அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்க்காம, நெய் சேர்க்காம, சுகர் எதுவுமே ஆட் பண்ணாமல் குட்டீஸ்லாம் கூட ரொம்பவே ஆசையாக சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் வந்து அவல் எடுத்திருக்கேன். நல்ல லேசான அவலாக வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் வந்து அரை கப் வந்து தேங்காய் துருவல், முக்கால் கப் வந்து வெல்லத்தை இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கோம். இதான் ரேஷியோ. ஒரு கப் அவலுக்கு வந்து அரை கப் தேங்காய் துருவலும் முக்கால் கப் வெல்லமும். இப்போ வந்து இங்கே ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்ச இந்த ஒரு கப் அவல் அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அவலை வந்து நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த அவல் வந்து நல்லா சூடாகி லேசாக கலர் மாதிரி வரட்டும். அது வரைக்கும் மட்டும் நம்ம இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது பாருங்கள். அவல் வந்து லேசாக கலர் மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி அவலை வந்து நீங்கள் ஒரு அவல் எடுத்து கையில் வந்து உடச்சிங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா உடைய வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த அவலை வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம கொட்டி இதை வந்து ஆற வச்சிடலாம். அதே பேன்லேயே வந்து பாருங்கள், நல்லா ஒரு அரை கப்பு ஃபுல்லாக தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இதை நல்லா வறுத்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வர வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுக்கணும். அதனால் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த தேங்காயை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம இந்த தேங்காயை நல்லா வறுத்துருக்கோம். தேங்காயோட கலர்லாம் பாருங்கள் நல்லா மாறி வந்திருக்கு. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தான் பண்ணுறேன். அதனால் இந்த மாதிரி நான் வந்து தேங்காயை வறுத்து எடுத்து வச்சுட்டேன். சப்போஸ் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி கொஞ்சம் நிறைய பண்ணீங்க அப்படின்னா தேங்காயில் வந்து கொஞ்சம் கூட அந்த ஈரத்தன்மையே இருக்கக்கூடாது. நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வந்து நான் தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அவலும் தேங்காயும் நல்லா கூலாகிறதுக்குள்ளே நம்ம இங்கே வந்து வெள்ளைப்பாக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து பேனில் பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கி முக்கால் கப் வெல்லம் எடுத்திருந்தோம். அதே முக்கால் கப் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். எவ்வளோ வெல்லம் எடுக்கிறோமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை நம்ம இந்த தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லம் பாருங்கள் எல்லாமே நல்லா கரைஞ்சி எல்லாத்தோட சேர்ந்து நல்லா கொதி வருது. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை தண்ணியை வந்து நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த தேங்காயை சேர்த்தாச்சு. இப்போ இதோட நம்ம வறுத்த அவலையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா ஆறிடுத்து. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா நைஸாக பாருங்கள், நைஸாக நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளைப்பாகையும் பாருங்கள் நம்ம வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. அடியில் பாருங்கள் நல்லா டஸ்ட் இருக்குது. அதனால் இந்த மாதிரி வெள்ளை தண்ணி வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து ரெடியாக ஒரு மிக்சிங் பவுலில் வந்து கொட்டி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பவுடர் அதையும் வந்து நம்ம இதோடய ஆட் பண்ணிடலாம்.
எல்லாத்தையும் அப்படியே இந்த பாகில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து உருண்டை பிடிக்க வேண்டிதான். இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த வெள்ளை பாகுலேயே பாருங்கள், நம்ம அரைச்சதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து கலந்துக்கலாம். இந்த வெள்ளை கரைசல் வந்து நமக்கு சரியாக இருக்கும். நான் சொன்ன ரேஷியோ படி மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், சரியாக வரும். ஏன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக வெள்ளை தண்ணி ஆனால் கூட இது வந்து சரியாக வந்து பிடிக்க வராது. பாருங்கள், சரியாக இருக்குது. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். அப்படியே வந்து நம்ம கையில் எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி லட்டுவாக நம்ம வந்து பிடிக்க வேண்டிதான். நல்லா ஈஸியாக உருண்டை பிடிக்க வரும். குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வேறு சம்மர் ஹாலிடேஸ், குழந்தைங்க வீட்டில் இருக்கும் போது இந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியாக நீங்கள் வந்து லட்டு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இதோட சத்தும் போகும். நம்ம இதில் வந்து எந்த விதமான எண்ணெயுமே சேர்க்கலை, அதுக்கப்புறம் நெய் சேர்க்கலை, நம்ம வந்து சுகரும் ஆட் பண்ணலை. வெறும் வெல்லம் அவலை வச்சு வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி வந்து நம்ம பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து இன்றைக்கி வெல்லத்தில் வந்து இந்த மாதிரி பாகு பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரையில் கூட பண்ணலாம், உங்களோட சாய்ஸ் தான். நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான அவல் லட்டு பாருங்கள், அருமையாக ரெடி ஆகிடுது. இந்த ஹெல்த்தியான லட்டுவை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.